காலையில் குரு வித்தை பயிற்சியை முடிச்சிட்டுங்க வர்ற மொத பசிக்கு எப்படி தோசை ஊற்றி எடுக்கிறேன்னு பாருங்க. இது வந்து பவுன் ஃபுட்ஸின் மல்டி பர்பஸ் ஆட்டா மாவுங்க, புளிக்க வச்சதுங்க. இதைய ஊற்றி ஊத்துறேன் பாருங்க. நாட்டுக்கோழி முட்டைங்க. இந்த வெள்ளையை மட்டும் இப்படி நல்லா தேய்ச்சி விடணுங்க. தேய்ச்சி விட்டு குருமிளகு தூவணுங்க. அதுக்கு பின்னாடி கல்லுப்புங்க. இரும்பு கடாயில் வறுத்து எடுத்தது சாதாரண கல்லுப்பு. இப்போ மரச்செக்கு நல்லெண்ணெயை சுற்றி நல்லா ஊற்றி இது மேலேயும் கொஞ்சம் ஊற்றி மூடி வச்சு ஸ்டீம் பாயில் வேக வச்சு எடுத்து சாப்பிட்டு பாருங்க. சக்தியும் சுவையும் கிடைக்குமுங்க. அந்த எக்ஸசைஸ் பண்ணுனதுக்கு அந்த இழந்த சக்தியும் ஈடுகட்டிக்குமுங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸு பவுனம்மா நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேனுங்க. அதற்கு நீங்க பவுன் ஃபுட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நல்லதுன்னு நினைச்சா நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.